I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவுச் சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய ஆலோசனைகளுக்கு நன்றி. எப்பொழுதும் எம்மை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் எம் தமிழ் தொடர்பாக பேசி வருகின்ற எம் தமிழ் உறவுகளுக்கு நாங்கள் மகிழ்வோடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் நீங்கள் Subscribe செய்யாது இருந்தால் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். எம் தமிழ் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
France வெளிநாட்டவர்கள் மீதான நடவடிக்கைகளை இறுக்கமாக்கி வருகின்றது. பிரான்சில் இருந்து வெளிநாட்டவர்களை வெளியேற்றும் OQTF சட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகின்றது. OQTF என்பது France நாட்டின் அதிகாரிகள் ஒரு வெளிநாட்டவரை நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு ஆணையிடும் ஒரு நிர்வாக நடவடிக்கையாகும். பிரான்சில் தங்குமிடம் மறுக்கப்பட்டால் அல்லது சட்டவிரோதமாக தங்கியிருந்தால் அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற OQTF பயன்படுத்தலாம். OQTF பிறப்பிக்கப்பட்டவர்கள் தாமாகவே நாட்டை விட்டு வெளியேற ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்படலாம். அவ்வாறு அவகாசம் வழங்கப்படாவிட்டால் OQTF பிறப்பிக்கப்பட்டவர்கள் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. OQTF பிறப்பிக்கப்பட்டவர்கள் ஆணையை நிர்வாக நீதிமன்றத்தில் எதிர்க்கலாம். மேன்முறையீடு செய்யப்பட்டவுடன் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும் வரை OQTF நிறுத்தப்படும். நாட்டுக்குள் சட்டவிரோத நுழைவு, தங்குமிடம் மறுக்கப்படுதல் அல்லது திரும்பப் பெறுவதில் மறுப்பு போன்ற பல காரணங்களுக்காக OQTF பிறப்பிக்கப்படலாம். இந்த OQTF ஆணை France அதிகாரிகளால் தெரிவிக்கப்படும். OQTF ஆணை பெற்ற நபர் குறிப்பிட்ட காலத்துக்குள் நாட்டை விட்டு வெளியேறாவிட்டால் அந்த நபர்கள் வெளியேற்றம் நடைபெறும் வரை நிர்வாக காவலில் வைக்கப்படலாம் அல்லது வீட்டுக் காவலில் வைக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
France நாட்டில் போதைப் பொருள் மன்னன் என்று வர்ணிக்கப்படும் முகமது அம்ராவின் தப்பிச் செல்வது தொடர்பான விசாரணையில் 7 பேர் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதில் 4 தற்காலிக சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர் என Paris நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. 2024 மே மாதம் முகமது அம்ரா தப்பிச் சென்று 9 மாதங்கள் மறைந்து வாழ்ந்து வந்த நிலையில் ருமேனியாவில் வைத்து அவர் கைதானார். இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். இவரது கைதை தொடர்ந்து 18 பேர் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் பலர் அம்ரா தப்பிச் செல்வதற்கு உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். அம்ரா தப்ப வைக்கப்படும் பொழுது நடைபெற்ற தாக்குதல் சம்பவத்தில் 2 சிறை அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 3 பேர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். பிரான்சில் சுகாதார காப்பீட்டில் மோசடி செய்த 2 பெண்கள் சிறை தண்டனைக்கு உள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. சுகாதார காப்பீட்டை முறைகேடாக பயன்படுத்தி மோசடி செய்தமை கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்தே இந்த 3 பெண்களுக்கும் சிறை தண்டனை விதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் நீஸ் மாவட்ட வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணைகளை இப்பொழுது முன்னெடுத்து வருகின்றது. குறிப்பிட்ட இந்த மோசடியில் ரொக்புரூன் கேப் மேத்த என்ற நகரத்தை சேர்ந்த 3 தாதியர் கடந்த 3 ஆண்டுகளாக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வந்தார்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நோயாளிகளின் காப்புறுதி அட்டைகளை பயன்படுத்தி இந்த மோசடிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த மோசடியின் மூலம் 1 மில்லியன் யூரோ இவர்களால் மோசடி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மோசடிகள் பற்றிய விசாரணைகள் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. விசாரணைகளை அடுத்தே 3 பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மார்ச் 27ஆம் தேதி நீதிமன்றத்தில் இவர்கள் முன்னிறுத்தப்பட உள்ளனர். குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் பட்சத்தில் இவர்களுக்கு 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷப்பேல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8 ரூகாய் Paris 10 லா ஷப்பேல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் உக்ரைன் நாட்டின் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். உக்ரைன் போர் தொடர்பாக இருவரும் உரையாடியதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை இந்த உரையாடல் நடைபெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி இடையே நடைபெற்ற கடுமையான வாக்குவாதத்திற்கு பின்னரே குடியரசுத் தலைவர் மேக்ரோன், அதிபர் செலன்ஸ்கி ஆகியோர் பேசியிருக்கின்றனர். இந்த உரையாடலின் பொழுது ட்ரம்ப் செலன்ஸ்கியை மில்லியன் கணக்கான மக்களின் உயிருடன் விளையாடுவதாக குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் அவர் உக்ரைனுக்கு அமெரிக்காவின் உதவியை நன்றியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இந்த உரையாடலின் பொழுது ட்ரம்ப் ஓர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டால் அல்லது நாங்கள் உங்களை விட்டுவிடுவோம் என்று கூறியிருக்கிறார். இந்த வாக்குவாதம் கடுமையாக மாறியது. மேலும் ட்ரம்ப், நீங்கள் இப்படி நடந்து கொள்ள அதிகாரம் இல்லை, நீங்கள் மில்லியன் கணக்கான மக்களின் உயிருடன் விளையாடுகிறீர்கள், மூன்றாம் உலகப் போருடன் விளையாடுகிறீர்கள் என்று கூறியிருக்கிறார். இந்த சம்பவங்களுக்கு பின்னரே எமானுவேல் மேக்ரோன் செலன்ஸ்கியுடன் உரையாடலை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த உரையாடல் நடைபெற்றதை பிரான்ஸ் எலிசே குடியரசுத் தலைவரின் ஆலோசகர் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த நேரத்தில் உக்ரைனியர்களின் 5.2 மில்லியன் பேர் வெளிநாடுகளில் அகதிகளாக இருக்கின்றனர். இந்த எண்ணிக்கை 2024 3 லட்சம் பேராக அதிகரித்திருக்கிறது. இந்த அகதிகளில் 37% பேர் Germany யிலும் போலந்திலும் உள்ளனர். இதில் பெரும்பாலானவர்கள் பெண்கள், குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த வார இறுதியில் ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைன் பாதுகாப்பு தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக, இது பற்றிய ஆலோசனைகளை மேற்கொள்வதற்காக இங்கிலாந்தில் கூடியிருக்கின்றனர். இந்த கூட்டத்தில் செலன்ஸ்கியும் கலந்து கொள்கின்றார்.
France அமெரிக்காவுடன் இணைந்து உக்ரைனின் கனிமங்களுக்கு கோரிக்கை விடுத்தது. பேச்சுவார்த்தைகள் அது தொடர்பாக நடைபெற்று வருகின்றன. பிரான்சும் உக்ரைனின் முக்கிய கனிம படிமங்களுக்கு நட்பு ரீதியாக கோரிக்கை முன்வைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே மாதக்கணக்காக நடந்து வருகின்றன என்றும் பிரெஞ்சு பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனின் கனிம வளங்களில் அமெரிக்கா மட்டும் கவனம் செலுத்தவில்லை என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. உக்ரைன் நாட்டின் தலைவர் வொலோதிமிர் செலன்ஸ்கி வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் அமெரிக்காவுடன் கனிமங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காக அங்கே சென்றிருந்த வேளையில் வாத பிரதிவாதங்கள் மிக காரசாரமாக நடைபெற்றிருந்ததை தொடர்ந்து அவர் வெள்ளை மாளிகையில் இருந்து வெளியேறியிருந்தார். பிரான்சும் உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றது. அமெரிக்காவை போலவே தனது முக்கிய கனிமங்களின் வளங்களை மாற்றியமைக்க நோக்கமாக கொண்டிருக்கின்றது. இதனை பிரெஞ்சு பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபஸ்டியன் லுக்கோர்னோ தெரிவித்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் France எந்த கனிமங்களை கோருகிறது என்பதை தெளிவாக விவரிக்கவில்லை. உக்ரைன் அமெரிக்காவுக்கு அரிய மண் தனிமங்களை வழங்குவதாக அறிவித்திருக்கும் நிலையில் இது பல்வேறு தொழில்நுட்பங்களுக்கு இன்றியமையாதது. அதில் மின் கலங்களுக்கான லித்தியம், அணு ஆற்றல், மருத்துவ உபகரணங்கள் மற்றும் ஆயுதங்களுக்கான யுரேனியம் ஆகியவை அடங்குகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம், 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.
பிரான்சில் ஓய்வூதியம் தொடர்பில் பிரதமர் பிரான்சுவா பைரூ குறிப்பிடும் பொது வாக்கெடுப்பு நடத்துவதில் பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ தயக்கம் காட்டுவதாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஓய்வூதியத்தை தீர்மானிக்க பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கான வாய்ப்பை பிரான்சுவா பைரூ சுட்டிக்காட்டி பிரெஞ்சு மக்களை கலந்தாலோசிக்கும் யோசனையை எமனுவேல் மேக்ரோனிடம் முன்வைத்திருந்தார். ஆனால் இந்த யோசனை குடியரசுத் தலைவரை கவரவில்லை. எமனுவேல் மேக்ரோ நல்ல முறையில் செயல்களை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தியுள்ளார். 62 வயதில் ஓய்வு பெறுவதற்கு உங்களுக்கு விருப்பமா, இதற்கு நீங்கள் ஆதரவளிக்கின்றீர்களா என்ற கேள்வி மக்களிடம் முன்வைக்கப்படுவது சாத்தியம் இல்லை என்று பிரதமரின் சுற்றுச்சூழல் கூறுகின்றது. இது ஒரு சட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று விளக்குகிறது. மேலும் எமனுவேல் மேக்ரோனால் மேற்கொள்ளப்படும் கொள்கைக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ இது இருக்கலாம் என்ற அபாயம் நிலவுகின்றது. லு ஃபிகாரோ பத்திரிகைக்கு அளித்திருந்த பேட்டியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சுவா பெய்ரோ ஓய்வூதியம் பற்றிய ஒரு முழு உரையை பொது வாக்கெடுப்புக்கு வைப்பதை நிராகரிக்கவில்லை. ஆனால் வெள்ளிக்கிழமை போர்ச்சுகலில் இருந்து குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ தனது பிரதமரின் பேச்சுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பிரான்ஸ் எல்லை பகுதிகளில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. பிரான்சுக்குள் வரும் சட்டவிரோத குடியேற்றவாசிகளை தடுப்பதற்கும் போதைப் பொருள் கடத்துவோர் ஏனைய குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரை கண்டுபிடிப்பதற்காக பிரான்ஸ் நாட்டின் எல்லை பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்படுகின்றன. இதனை எல்லை பாதுகாப்பு போலீசார், ஜோந்தாம், சுங்க அதிகாரிகள் என கூட்டாக ஆரம்பித்திருக்கின்றார்கள். பிரான்ஸ் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ இதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். அவரது உத்தரவுக்கு அமைய நாடு முழுவதும் இந்த தீவிர நடவடிக்கை தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதில் குறிப்பாக ஸ்பெயின், இத்தாலி நாடுகளில் இருந்து பிரான்சுக்குள் நுழையும் ரயில்கள், வாகனங்கள் என்பனவற்றில் சோதனைகள் நடைபெறுகின்றன. இவ்வாறு நடைபெற்ற அடையாள அட்டை சோதனைகளின் பொழுது ஆவணங்களற்ற 30 குடியேற்றவாசிகள், தேடப்பட்டு வந்த 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக இப்பொழுது அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. கடந்த 2 நாட்களில் ரயில்களில் 2700க்கும் மேற்பட்டவர்களிடம் இந்த அடையாள அட்டை பரிசோதனை நடத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் நாட்டின் எல்லைகள் மூடப்படாமல் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள் இப்பொழுது தொடர்ந்து வருகின்றன என்று பிரான்ஸ் உள்துறை அமைச்சு அறிவித்திருக்கின்றது.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle.